டாப்புக்கு இன்னும் வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க.
ஆரஞ்சு
அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரிங்களா? வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 6 ஏக்கருங்க.
இது இது
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா காஃபி, அவகோடா, ஆரஞ்சு,
ஆமாங்க. இதே இதே மாதிரி தான் இருக்கணும்.
மற்ற வந்து
அது இல்லாமல் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வாழை, இந்த மாதிரி நிறையா விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க.
வந்து
இடம் வந்து அருமையான பூமிங்க. காரு இடத்துக்குள்ளேயே போயிடும். சரிங்களா? பூமி பார்த்திங்கன்னா மட்டமான பூமிங்க. நல்லா விவசாயம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி இடம் வேணும்னா ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு நம்ம கால் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரியான காப்பாக இருந்ததுங்கண்ணா ஃபஸ்ட் டைம் நான் வர்றப்ப.
சரிங்களா? அப்போ தான் வந்து நிறைய பேர்த்துக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னாக்கா எனக்கும் கொஞ்சம் வியூஸ் அதிகமாகும்.
ஆமாம்.
நான் வீடியோ எடுத்து போகிறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். சரிங்களா? வாழை, coffee, avocado full and full பார்த்திங்கன்னா காஃபி தான்.
ஆமாம்,
காஃபியும் ஆரஞ்சும் நல்லா ஒரு இதில் இருக்குது.
இது மரமெல்லாம் நிறைய
அது இல்லாமல் அவகோடா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-60 மரம் காய்க்கிற மரம் இருக்குது. அது இல்லாமல் ஒரு 500 மரம் கன்று மரமாகவே இருக்குது. எல்லாம் ஒரு 2 வருஷத்தி 3 வருஷத்தி மரமாக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி இடம் வேணும், நான் வாங்கி இதை டெவலப் பண்ணிக்கிறேன்ப்பா, நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு சூட் ஆகும். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அவங்க 30 lakhs சொல்கிறாங்க.
மானு மார்க்கெட்டில்
நெகோசியல் தான். நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து நம்ம நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம்.
இருக்காங்கண்ணா.
சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறையா நான் உங்களுக்கு காட்டுறேன். காஃபி எப்படி காய்ச்சிருக்கு, அதே மாதிரி ஆரஞ்சு செடி எப்படி வந்திருக்கு, வாழை எப்படி வந்திருக்குது, அவக்காடோ எப்படி வந்திருக்குது எல்லாமே காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அட்டை இருக்காதுங்கண்ணா.
இங்கே இருக்கும்பா அந்த ஏரியாவிலையுமே.
இல்லைங்கண்ணா, கீழே தான் இருக்குது.
பச்சை பசேல்னு இருந்ததுனாவே அட்டை இருக்கும். வேர் புழு விழுந்துருக்காங்க. அதுக்கெல்லாம் கேரண்டி கொடுக்க முடியாது. காய்க்குதா இருக்குதா அவ்வளோதான்.
இது ஒன்றும் செய்யாது. காரம் லேசாக பச்சை தானே, ஒன்றும் செய்யாது. காஞ்சது ரொம்ப இருக்கும்.
வாயில வைக்க முடியாது.
இப்போ அங்கே இல்லைங்கண்ணா, சுத்தமாக டோட்டலாக அழிஞ்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. பொறிச்சிங்கல்ல, மேலே இன்னும் இருக்குல்ல. இந்த நிழல் நிழல் அதிகமாக இருக்கக்கூடாதுங்கண்ணா.
நிழல் கொண்டு
ஆமாங்க, கொஞ்சமாவது வெயில் இருக்கணும்.
கொஞ்சம். ஆமாம், கொஞ்சம் காஃபிக்கு பிரச்சனை இல்லை, நல்லா இருந்தா பெப்பருக்கு பிரச்சனை.
ஜிஆர்டி ஒன்று.
அதெல்லாம் பார்த்திங்கன்னா பாக்கு வச்சுருக்குறாங்க.
சரிங்க.
காஃபி பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும்.
ஏரியா பூரா இந்த ஏரியா தான் காஃபி பெப்பரு.
அவக்கடை பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 4 வருஷத்து மரமே வந்து காப்பில் வந்துருச்சுங்க.
ஆமாம், இதுக்கு மேலே வர்றது நம்ம தான் டெவலப் பண்ணி கொண்டு வரணுங்க.
அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இந்த வருஷம் ஒரு டன்னா அடுத்த வருஷம் 2 டன் கொண்டு வரணும். நீங்கள் பார்த்த அளவுக்கு பாருங்கள், காப்பி எல்லா இடத்துலையும் எப்படி இருக்குன்னு.
நிழல் இருந்தால் நல்லா இருக்க மாட்டேங்குது காஃபி.
நிழலுங்கிறத விடங்கண்ணா அது இப்போது வெயில் இருந்தால் இன்னும் அதிகமாக காய்க்குங்க. இந்த மாதிரி காய்க்கும்.
இது பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
செடியில் இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி.
செடி பார்த்திங்கன்னா எப்படி இந்த சீசன் முடிய போகிற டைமே எவ்வளோ காய் இருக்குதுன்னா சீசன் அப்போ எவ்வளோ இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும்.
ஏன்னா அந்த வெயில் இல்லாதனால அது கொஞ்சம் இந்த மாதிரி செடியெலாம் அந்த உள்ள இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக காய்ச்சும்.
சரிங்களா? இந்த லேண்டு வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் சைடில் இருக்கிறாங்க. ஓகே அப்படின்னா நம்ம நேரடியாக சிட்டிங் கொடுக்கலாம், ஓனர்கிட்டயே பேசிக்கலாம். சரிங்களா? பூமி நல்லா மட்டமான பூமிங்க, மேடு பள்ளம்லாம் கிடையாது. நார்மலாக குழந்தைங்க ஒரு பெரியவங்க வயசானவங்க கூட உள்ளே போயிட்டு வந்துடலாம். சரிங்களா?
இன்னைக்கு காஃபி இந்த வருஷம்.
தோட்டம் பார்க்க அழகாக இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு எங்கேயுமே கிடையாது அதிகமாக. ஆரஞ்சு எதையும் அதிகமாக கிடையாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. இந்த மாதிரி வேணும்னா உங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.